நண்பர்களே, 10 கிலோ கோழிக்கறியில் சிக்கன் 65 நல்லா மொறு மொறுன்னு Village Healthy Food Style நம்ம தயார் பண்ண போகிறோம். இன்றைக்கி சிக்கன் 65 எப்படி தயார் பண்ணுற பார்க்குறதுக்கு முன்னால் நமது Village Healthy Food சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய Village Health Food channel உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்போ சிக்கன் 65 எப்படி தயார் பண்ணுறதை பார்த்துருவோம். பார்த்து ஒரு பாத்திரத்தில் 10 கிலோ கோழிக்கறிக்கு சோள மாவு அரை கிலோ வந்து சேர்த்துக்கிறோம். அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு. சிக்கன் 65 நல்லா வாசனைக்காகவும் ருசிக்காகவும் கரம் மசாலா 100 கிராம் வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிறோம். கோழிக்கறியில் நம்ம சேர்க்குற மசாலா நல்லா உதிராமல் இருக்கிறதுக்கு மைதா மாவு 100 கிராம் இப்போ வந்து சேர்த்துக்கிறோம். சிக்கன் 65 நல்லா மொறுமொறுன்னு இருக்கிறதுக்கு அரிசி மாவு 100 கிராம் இப்போ வந்து சேர்த்துக்கிறோம்.
அதுக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள் 50 கிராமும், உரப்புக்காக மிளகாய்த்தூள் 100 கிராமும், மல்லி சீரகம் சோம்புத்தூள் 50 கிராமும், தேவையான உப்பு சேர்த்து முட்டை 10 முட்டையை உடைச்சு ஊற்றி
10 எலுமிச்சம்பழத்தை நறுக்கி புளி புளின்னு புழிஞ்சு அந்த சாறையும் சேர்த்து
அதோட தேவையான எண்ணெயும் சேர்த்து
பாத்திரத்தில் சேர்த்த அனைத்து மசாலாவையும் நல்லா பென பெனன்னு நல்லா பெனஞ்சு கொஞ்சம் தேவையான அளவு பச்சை தண்ணி சேர்த்து நல்லா மசாலாவை நல்லா கட்டி விடாமல் பென பென நல்லா பெனஞ்சுக்கிறோம். அதே மாதிரி நண்பர்களே, நம்ம 10 கிலோவில் நம்ம சிக்கன் 65 நம்ம தயார் பண்ணுறதுனால மசாலாவை இந்த மாதிரி தனியாக நல்லா பெனஞ்சு அதுக்கு பிறகு நம்ம கழுவுன சிக்கனில் நம்ம சேர்த்தோம்னா நல்லா மசாலா ஒட்டும். அதே போல் நல்லா மொறுமொறுப்பு தன்மையும் நல்ல ருசியாகவும் இருக்கும். நம்ம மசாலா வந்து சிக்கனில் நம்ம நேரடியாக நம்ம சேர்த்தோம்னா கட்டி வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
இந்த மாதிரி மசாலாவை வந்து ஒரு பாத்திரத்தில் நல்லா பிணைஞ்சு சிக்கனில் சேர்க்கறது நல்லது.
நல்லா பிணைஞ்ச 65 மசாலாவை ஒரு அண்டாவில் பாதி சேர்த்து அதுக்கு பிறகு 10 கிலோ சிக்கனை நான் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா அலசி நல்லா வடிகட்டி 5-5 கிலோ சிக்கனாக வந்து மசாலாவில் வந்து நம்ம சேர்க்குறோம். மசாலாவில் சேர்த்து நல்லா பிரட்டு பிரட்டு நல்லா மசாலாவையும் சிக்கனையும் பிரட்டி அப்போ தான் நல்லா மசாலா சேர்ந்து நல்லா ருசிப்படும். நண்பர்களே, நம்ம சிக்கன் நல்லா அலசி உடனே வந்து மசாலாவில் வந்து சேர்க்கக்கூடாது. சிக்கனை நல்லா அலசி வடிகட்டி அதுக்கு பிறகு தான் மசாலா வந்து சேர்க்கணும். அப்படி மசாலா சேர்த்தா தான் எண்ணெயும் குடிக்காது. அதே போல் மசாலா வந்து நல்லா சிக்கனில் வந்து சாரும். நண்பர்களே, நம்ம சிக்கனில் சேர்த்த மசாலா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறின பிறகு அதுக்கு பிறகு சிக்கன் 65 தயார் பண்ணலாம். சிக்கனில் சேர்த்த மசாலா 2 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம தேவையான எண்ணெய் வந்து நம்ம கோல்டு வின்னர் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். மிதமான நெருப்பில் எண்ணெயை நல்லா காய வச்சு 2 மணி நேரம் மசாலா ஊறின சிக்கனை எடுத்து அப்படியே எண்ணெயில் ஒன்றொன்னா அப்படியே சேர்க்குறோம், கையில் எண்ணெய் படாமல். நண்பர்களே, நம்ம சேர்த்த எண்ணெய் நல்லா சூடு வந்து இருக்கக்கூடாது. சூடு இருந்துச்சுன்னா நம்ம சேர்த்த சிக்கனு மேலாப்பில் கருகிரும், உள்ளே வந்து வேகாது. அதே போல் தீயும் வந்து நெருப்பு வந்து கம்மியாக எரியக்கூடாது. கம்மியாக எரிஞ்சிச்சுன்னா சேர்த்த சிக்கன் வந்து எண்ணெயை வந்து அதிகமாக குடிக்கும்.
எண்ணெயில்
அதனால மிதமான நெருப்பில் தான் நம்ம சிக்கனை வந்து வறுத்து எடுத்துக்கணும். எண்ணெயில் சேர்த்த சிக்கனை அப்பப்போ வந்து கரண்டினால் வந்து கிண்டிக்கணும். நல்லா வாசனைக்காகவும் நல்லா ருசிக்காகவும் கருவேப்பிலையை நல்லா சேர்த்து அப்படியே கிண்டு கிண்டுன்னு நல்லா கிண்டி சிக்கன் 65. நண்பர்களே, நம்ம சிக்கனை வந்து நம்ம 2 மணி நேரம் நம்ம ஊற வச்சதுனால எண்ணெயில் ஒரு 5 நிமிஷம் வந்து பொரிச்சாவே போதுமானது. அதுக்கு மேலே நம்ம பொரிச்சோம்னா கருகிரும். நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.